ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே டென்ஷனாக தேடிட்டு இருக்காங்க. எப்படி அது ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த லேப்டாப்பில் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது ஒருத்தவன் மட்டும் உள்ளே போகிறான். 20 மினிட்ஸ் ஆகுது, வெளியே வரான். வந்த உடனே அவனோட பேக் எதுவுமே ஓப்பனே ஆகலை. அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவே இல்லை. அதை ராகவ் நோட் பண்ணி சொல்கிறாரு, இவன் தான் உள்ளே போயிருக்கான், 20 மினிட்ஸ் இருந்திருக்கான். அப்போ இவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, இவன் தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், இவனை தான் நம்ம ட்ராக் பண்ணணும், இவனை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். போயிட்டு அட்ரஸ் எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாமே ஃபேக்கு, ஃபோன் நம்பர் எல்லாமே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ரவுடி எடுக்கவே இல்லை, எல்லாமே ஃபேக்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, எப்படி அவனை கண்டுபிடிக்கிறது, எப்படியாவது அபியை காப்பாற்றணும், ஒரு நைட்டு கூட அபி வந்து ஜெயிலில் இருக்கக்கூடாது அப்படின்னு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. அபி ரொம்ப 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 நல்லவ, இப்படி ஜெயிலில் பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஆகாஷ் இதெல்லாம் பார்க்குறாரு. அப்போ அபி மேலே உனக்கு இவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் நீ பாசம் இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சரி, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போகும்போது அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் மட்டும் சொல்கிறான், நாம் எதுக்காக அந்த முரளி சொல்கிற பேச்சை கேட்கணும், பணம் நமக்கு நிறைய கிடைக்கணும், நமக்கு தேவை பணம் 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 மட்டும்தான், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறான். சரி, அந்த பொண்ணோட வீடியோ நம்ம கிட்ட இருக்கு, நாம ஏன் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட நிறைய பணம் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரவுடி சொல்கிறான். நல்ல ஐடியாவாக தான் இருக்கு, சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணோட வீட்டுக்கு அந்த ஒரு இது அனுப்புகிறாங்க. வீடியோ அனுப்பிட்டு பணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, மிரட்டுறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ நம்ம பொண்ணு என்ன இப்படி வீடியோ எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும், பணம் கொடுத்தா மட்டும்தான் இந்த வீடியோ வெளியே போகாது, இல்லை எல்லா இடத்துலையும் போயிடும், உங்கள் குடும்பமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும், உங்கள் பொண்ணோட மானமும் சேர்ந்து போயிடும் அப்படின்னு அந்த ரவுடி மிரட்டுறான். அதை கேட்டோன்னே என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கேருந்து அப்படியே டென்ஷனாக வராங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ரெண்டு பேருமே புட்டிக்கு வராங்க. வந்தவொடனே அப்படியே கத்துறாங்க, இங்கே தான் என் பொண்ணு வந்து ட்ரெஸ் வாங்கியிருக்கா, இங்கே தான் வந்துட்டு வீடியோ எடுத்திருக்காங்க, என்னதான் நடக்குது, யார் இங்கே இந்த ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அவன் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இங்கே யாருமே இல்லை, நான் ஃபோன் பண்ணி ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ராகவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே இல்லை, இங்கே வந்து பொட்டிக்கில் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது, நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் அப்படியே டென்ஷனாக வராரு. வந்த உடனே இங்கே பாருங்க, இங்கே என் பொண்ணு ட்ரெஸ் வாங்க வந்திருக்கா, ட்ரையல் ரூமில் இருந்து வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த ரவுடிங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி 10 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே கத்துறாரு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் டென்ஷன் ஆகாதீங்க, அந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்கு, இங்கே பாருங்க, எப்படியாவது உங்கள் பொண்ணோட அந்த வீடியோ வெளியே வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், 10 லட்ச ரூபா பணம் எங்ககிட்ட இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு. அந்த 10 லட்ச ரூபா பணமும் நான் கொடுக்குறேன், நீங்கள் ஒத்துக்கங்க, அவன் இதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
அப்படியே யோசிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ஒத்துக்கிறாரு. அந்த ரவுடி கரெக்டாக ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி, இங்கே பாரு, எனக்கு 10 லட்ச ரூபா பணம் நான் சொல்கிற இடத்துல கொண்டு வந்து பணத்தை வைக்கணும், வச்சா மட்டும்தான் உன் பொண்ணோட வீடியோவை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை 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 எதுவும் பண்ணிடாதீங்க, நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்படியே வைக்கிறாங்க. யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இப்போ அந்த ரவுடிங்களை நம்ம கண்டுபிடிக்கணும், அவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அபியை வெளியே எடுக்க முடியும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ராகவ் ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. சரி பணப்பொட்டி வைக்கிறோம்ல, அதில் வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கேமரா மாதிரி செட் பண்ணி அவங்க ஜிபிஎஸ் மாதிரி ஏதாவது வைக்கலாம், வச்சு நம்ம அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி செட் பண்ணுறாங்க. செட் பண்ணிவிட்டு அந்த ரவுடி ஃபோன் பண்ணுறான், இந்த இடத்துல பணத்தை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க அப்பா அப்படியே போகிறாரு. போயிட்டு பணத்தை அதே இடத்துல வைக்கிறாரு. வச்சுட்டு அப்படியே ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேருமே ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இவனை பிடிக்கணும், விடவே கூடாது, கண்டிப்பாக விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க அப்பா பணத்தை வைக்கிறாரு. வச்சுட்டு அங்கேருந்து போகிறாரு. அந்த ரவுடிங்க கொஞ்ச நேரத்துலேயே அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டானுங்க. ஐயோ என்ன இது பண பேக்கை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேருமே தேடுறாங்க. ஐயோ எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி ஓடுறாங்க, பயங்கரமாக ஓடுறாங்க. ஓடி போய் தேடுறாங்க. தேடி பார்த்தா அந்த ரவுடிங்க அந்த பணத்தை எடுத்து அப்படியே சந்தோஷமாக பார்க்குறானுங்க. அப்பா எவ்வளோ பணம் நிறைய இருக்கே, 6 லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் பத்தாது கொஞ்சம் நகையெல்லாம் தரேன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. இவ்வளோ பணம் கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தா இந்த வேலையை எப்பயோ பார்த்துருக்கலாம். அவனை நம்பிக்கிட்டு அவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு முரளி அவன்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு ரவுடி சொல்கிறான். அந்த பணத்தை எடுத்து பார்க்குறான், அப்படியே சந்தோஷப்படுறான். என்ன கட்டுக்கட்டாக இருக்கு, அப்பா பாப்பா பாப்பா, அவ்வளோதான், இனிமேல் நமக்கு கஷ்டமே இல்லை, அந்த பணத்தை வச்சு நம்ம வாழ்ந்துடலாம், எல்லாமே முடிஞ்சுது, நல்ல பிஸ்னஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே அப்படி ராகவ் ஓடி வராரு. வந்துட்டு அப்படியே அடி அடின்னு அடிக்கிறாரு. அவனுங்களை பிடிச்சிட்டு அடிக்கும் போது கேட்குறாரு, எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் என்னை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு அந்த ரவுடி கேட்குறாரு. ஏன் நீ இதெல்லாம் பண்ணும்போது நாங்கள் ஜிபிஎஸ் வச்சு கண்டுபிடிக்க மாட்டோமா பணத்தில் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. அடிச்சு அவங்க ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாரையுமே அப்படியே ஒரு கயிறு வச்சு கட்டுறாங்க. கட்டி அப்படியே இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க அபி. அவ்வளோ அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க, தப்பு பண்ணது எல்லாமே இவங்க தான், இவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம். எந்த தப்புமே அபி பண்ணவே இல்லை, அபிக்கும் இந்த தப்புக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க அபி, எல்லாருமே பார்க்குறாங்க. இல்லை இல்லை நீ வந்துட்டு ஏதோ பொய் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே என்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது, இவனுங்க கெட்டவனுங்க தான், இவனுங்க தான் இந்த வேலையை பார்த்தானுங்க, அபி எந்த தப்புமே பண்ணலை, எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறாரு ராகவ். அப்போ காட்டினோடனே அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வராங்க. வந்தோடனே அவனை கேட்குறாங்க. அவனை நல்லா அடிக்கிறாங்க. அடித்து விசாரிக்கிறாங்க. நீ இந்த தப்புலாம் பண்ணியா, இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விசாரிக்கிறாங்க. அப்படியே அடி வாங்குறான். இல்லை இல்லை நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறான். கத்தும் போது அப்படியே ராகவ் எல்லாருமே பார்க்குறாங்க.
உண்மையை ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஆமாங்க, ஆமாம் ஆமாம், நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் வந்துட்டு அவங்கள வந்து வேணும்னு மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான். அபி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகவ் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கிட்ட போகிறாங்க. அபி கிட்ட போய் ராகவ் பேசுகிறாரு. இங்கே பாரு, உன்னை இன்னைக்குள்ளே நான் கண்டிப்பாக எடுத்துருவேன். இது எல்லாத்துக்குமே காரணமே இவனுங்க தான், இவனுங்க தான் ஏதோ பிளான் பண்ணி உன்னை மாட்டி விட்டுருக்கானுங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலை, நீ எந்த தப்பும் பண்ணலைன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அபி. இவனுங்க தான் பண்ணியிருக்கானுங்க, இவனுங்களுக்கு இனிமேல் இருக்குது, இவனுங்க எதுக்காக பண்ணானுங்க, யார் சொல்லி பண்ணானுங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் இனிமேல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இவரை நீங்கள் வந்து ஒப்படைச்சிட்டிங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் உள்ளே போடுங்க, உள்ளே லாக்கப்பில் வச்சுருக்காங்க. வச்சுட்டோன்னே இங்கே எதுக்காகடா இப்படிலாம் பண்ணீங்க, பணத்துக்காக ஒரு பொண்ணோட மானத்தை எடுக்கணும்னு நினைப்பீங்களா, எப்படி தான் உங்களை வளர்த்தாங்களா, ஏன் உங்க கூட அக்கா தங்கச்சிலாம் பிறக்கலையா, அம்மாலாம் பிறக்கலையா, இவ்வளோ மட்டமாக உங்களால் எப்படி யோசிக்க முடியுது, பணம் சம்பாதிக்கிறதுனா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பயங்கரமாக அடி அடின்னு அடிக்கிறாங்க. இல்லை சார், இல்லை சார், நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம் சார், அப்படி பண்ண மாட்டோம் சார் அப்படி கத்துறாங்க. அப்போ அபி மேலே எந்த தப்புமே இல்லை. இங்கே பாருங்கள், நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அதை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் அனுப்பணும், தேவையான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் என்ன பண்ணாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் எல்லாமே அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே சைன் பண்ணுறாரு. எல்லாமே பண்ணிட்டோடனே அப்படியே அபியை போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே வா அபி அப்படின்னு கூப்பிடுறாரு. அவங்கள வந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க அபி. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நான் உண்மையாகவே எந்த தப்புமே பண்ணலைங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எந்த தப்பும் நீ பண்ணலைன்னு நான் தான் சொல்கிறேன்ல தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இவங்களை கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறம் எப்பயாவது நாங்கள் வர சொல்லுவோம், ஏன்னா இவங்க மேலே கேஸ் இருக்குது, எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும், நாங்கள் வர சொல்லும் போது நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது ராகவை கூப்பிட்டு போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்குது, கேஸ் வரும், கேஸ் வரும்போது நாங்கள் கூப்பிடுவோம், நீங்கள் வரணும், இவன் தான் உண்மையான குற்றவாளி நிரூபித்தா மட்டும்தான் அபி வந்து நிரபராதின்னு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது வீட்டுக்கு போனோடனே எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நில்லுமா நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. போயிட்டு ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரத்திலாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. வந்தோடனே அபி அப்படி சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அனு எல்லாருமே, அஞ்சலி எல்லாருமே அப்படியே ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணிட்டு பயங்கரமாக அழறாங்க. என்னம்மா உனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வரும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அபி, அபி எங்களால் தாங்கவே முடியல அபி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருமா, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடணும், இனிமேல் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரவே கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. அபி இப்போ ஓகே தானே, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரி பார்த்துக்கம்மா, நான் ஃபோன் பண்ணுறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அப்படியே கிளம்புறாங்க.
ஏன் இருந்துட்டு போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் வேலை இருக்கு, நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் ஃபோனில் அபிக்கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ராகவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. ரொம்ப thanks மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இதில் என்ன மாமா இருக்குது, நான் யாராக இருந்தாலும் இப்படி தான் பண்ணுவேன், அபி நான் அந்தளவுக்கு விட்டுற மாட்டேன் அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. ஓகே சரிங்க மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அபி அப்படியே உள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அனு வராங்க. வந்து ஏதாவது சாப்பிட்றியா அபி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனு போகிறாங்க. அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே அபி யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அங்கேருந்து ராகவ் பின்னாடியே வராரு. வந்தோடனே அபி என்ன பண்ணிகிட்ருக்க, எதுக்காக இப்போ நீ அழுதுட்டுருக்க, நடந்தது நடந்துடுச்சு, நீ எதுக்காக தேவையில்லாத ஃபீல் பண்ணிகிட்ருக்க, இனிமேல் என்ன பண்ணணுமோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும், நீ உன் பொட்டிக்க நல்லா ரன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிங்க ரன் பண்ண முடியும், எப்படி பண்ண முடியும், இவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம் நடந்திருக்கு, இனிமேல் யாராவது வருவாங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, எனக்கு கூட தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, நீ அதை சரி பண்ணலையா, எல்லாமே மாறும் சரியா, நீ கவலைப்படாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. பார்த்தீங்களா அந்த ரவுடியை நான் கேட்டேன், எதுக்காகடா என் மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டேன்னு கேட்டேன், அப்போ கூட அவன் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்கான். அப்போது இவன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரோ சொல்லி தான் இவன் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுது, இவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இரு அபி வெயிட் பண்ணு, ஃபஸ்ட்டு இவனை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டோம், இவன் கெட்டவன்னு நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் அவனை விட்டுற மாட்டாங்க, அடுத்தடுத்து அவனை வந்து டார்ச்சர் பண்ணி என்ன பண்ண, யார் உன் பின்னாடி இருக்கா எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதே ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதை பற்றிலாம் நீ யோசிக்கவே யோசிக்காத சரியா, கொஞ்ச நேரத்துக்கு அதை மறந்து இரு, நீ இப்போ ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடு, தூங்கு, அதுக்கப்புறமா யோசிச்சு பாரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் பிபி டேப்லெட்லாம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஐயோ இருங்க இருங்க நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த டேப்லெட்டை நீங்கள் போட்டுக்கோங்க, நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு அபி, ஒரே ஒரு நிமிஷம் இரு, நீ அதுக்குள்ளே தூங்கிடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறாரு. போயிட்டு சமையல் ரூமில் ஒரு பிளேட்டில் சாப்பாடு எல்லாமே போட்டு கொண்டு வராரு. கொண்டு வந்துட்டு இங்கே பாரு அபி, நீ வெறும் வயிற்றோட தூங்கினா தூக்கலாம் வராது, கொஞ்சோண்டு சாப்பிட்டு படு எனக்காக ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு சாப்பாடெலாம் வேணாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பரவாயில்ல அபி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஊட்டி விடுறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. கண்ணில் தண்ணியாக வருது. எதுக்காக அப்படி சாப்பிடும்போது இப்படி அழற அப்படின்ற ராகவ் கேட்குறாரு. தெரியலங்க எனக்கு தெரியல, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஏன்னா ஒரு வழியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இது ரொம்ப பெரிய விஷயம் தான், ஒரு நாள் கூட என்ன நீங்கள் ஜெயிலில் இருக்கவே விடலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, கண்டிப்பாக உனக்காக நான் எல்லாமே செய்வேன், ஏன்னா எனக்கு எவ்வளோ நீ பண்ணியிருக்க, நான் உள்ளே இருக்கும்போது நீ கல்லடிலாம் வாங்கியிருக்க, என்னை காப்பாற்றணும்னு எவ்வளோ போராடி இருக்க, அதே மாதிரி உன்னை விட்டுருவேனா அப்படின்ற ராகவ் சொல்கிறாரு. அப்படியா அபி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே சரி நீ படுத்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ, எதுவாக இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து போகிறாரு. இது எல்லாமே அனு பார்க்குறாங்க. ஓ ராகவ் சாப்பாடு கொடுத்துட்டாரா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனு உள்ளே போகிறாங்க. அனு உள்ளே போனோடனே ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அனுக்கிட்ட அனு சொல்கிறாங்க ஆகாஷ் கிட்ட, ரொம்ப thanks Akash, என்னோட என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அபி நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, பெரிய விஷயந்தான். எப்படி அவள் வெளியே வருவா ஒன்றுமே புரியல எனக்கு, எப்படி ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அது எப்படி அனு விட்டுருவோம், நாங்கள் விட்டுருவோமா, அபிக்கு எதனா ஒன்றா நாங்கள் இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒன்று, அந்த ரவுடி எப்படிலாம் பிளான் பண்ணியிருக்கான், அதுவும் அந்த பொண்ணோட வீட்டுக்கு ஃபோன்லாம் பண்ணி அவங்க அம்மா அப்பா எல்லாருமே புட்டிக்கு வந்து பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. அது எல்லாமே சரி பண்ணி ஒரு வழியாக தான் அந்த ரவுடியை பிடிச்சோம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, உங்களை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது, எனக்கு ஒரு நல்ல வீட்டுக்காரை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் ஃபீல் பண்ணதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. போனோடனே அப்படி சுந்தரி பார்க்குறாங்க, என்ன இவன் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. முரளியும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்போது இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, இந்த அபி எப்படியும் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக இருக்காரு. அப்படியே வராங்க சுந்தரி. என்ன இது, ஏது இவ்வளோ பெரிய பிரச்சனை அவள் மாட்டியிருக்கா, வரமாட்டான்னு நினச்சா ஏதோ ஒரு வகையில் அவள் வெளியே வந்து நிம்மதியாக இருக்கா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதான் அத்தை எனக்கு ஒன்று புரியல, ஆனால் நான் பிளான் பண்ணது ஒன்று, அந்த ரவுடி பிளான் பண்ணது வேற ஒன்று. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா அந்த பொண்ணோட வீட்டுக்கே அந்த மெயில் அனுப்பி அந்த பணம் எல்லாமே கேட்டிருக்கான், கேட்டு மிரட்டியிருக்கான். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரி ஷாக் ஆகுறாங்க. ஓ, இதெல்லாம் வேற பண்ணுவானுங்களா, அவனுங்களுக்கு பணம் வேணும்னா என்ன வேணா பண்ணுவானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமா அத்தை, இப்படி தான் பண்ணியிருக்கானுங்க, அதுவும் மிரட்டி பணம் கேட்டு அதை ராகவ் கண்டுபிடிச்சி அடித்து கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கானுங்க. சரி உன்னை பற்றி ஏதாவது சொல்லிட போறானுங்க அடிச்சா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. சொல்ல மாட்டானுங்க அத்தை, அப்படி சொன்னானுங்க அவனுங்க வெளியே வந்தானுங்க உயிரோடவே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதை கேட்டோன்னே சுந்தரி சொல்கிறானுங்க, சரி நீ பார்த்துக்கோ, ஏதோ ஒரு வகையில் அவன் கண்டிப்பாக உன் பேரை சொல்லிடவே கூடாது, அப்படி சொல்லிட்டா உன்னை இங்கேருந்து காப்பாற்றவே யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. நாங்கள் அந்த சுந்தரி அப்படியே போகிறாங்க. அப்படி ச்சே என்ன பிளான் போட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் சொதப்பிடுது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவனுங்க என்ன பண்ண போகிறானுங்க, யாரை பற்றி சொல்ல போகிறானுங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அவங்க அக்கா 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபிக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து மாப்பிள்ளை காப்பாற்றிருக்காரு, பெரிய விஷயந்தான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் எனக்கும் அது பெரிய விஷயமா தான் தெரியுது, அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அந்த பொண்ணுக்கே வேறு வீடியோலாம் அனுப்பி மிரட்டியிருக்கானுங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அது எந்த பொறிக்கோ தெரியல, அவனுக்கு அவன் மாட்டியிருக்கான்ல, மாட்டுவான் அவன், எப்படியாவது வெளியே வரட்டும், நானே அவனை அடிச்சே கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. அதுவும் அபியை வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே வைக்கிற அளவுக்கு அவன் யோசிச்சிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமே கடவுளே அபிக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் சிவராமா, ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போது நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஒன்று அணுக்கு பிரச்சனை வருது, இல்லைன்னா அபிக்கு பிரச்சனை வருது, 2 பேருக்கும் மாற்றி மாற்றி பெரிய பெரிய கஷ்டமாக வருது. அந்த கஷ்டம் ஒன்றை கூட தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க.
ஆமாக்கா நம்ம போயிட்டு வந்துடலாம், நான் போய் பேசுகிறேன் அவங்கக்கிட்ட, அவன் பாட்டிக்கிட்ட பேசிட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே சேர்ந்து ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி, நீ என்ன முடிவு பண்ண சொல்கிறியோ அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் சொல்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, இப்போ அபி எப்படி இருக்கா, ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், இப்போ தான் நம்ம அங்கேருந்து வந்தோம், அவள் ஏதாவது தூங்கட்டும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவள் அங்கே ரொம்ப மனசளவில் ரொம்ப உடஞ்சி போயிருப்பா, பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பா, இப்போ நம்ம அவளை எந்த தொல்லையும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இப்போ அபி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லா தான் இருக்கா, ஒன்றும் இல்லை, நான் சாப்பாடு கொடுக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே ராகவி சாப்பாடு கொடுத்துட்டாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரிம்மா சரி, அனு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை ஒன்றும் இல்லை, அபி நல்லா தான் இருக்கா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஃபோனை கட் பண்ணிடுறேன், நீ தூங்குமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அபி சாப்பிட்டாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் அவங்க வீட்டுக்காரே சாப்பாடு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மாவும் சொல்கிறாங்க. அப்பா அவங்க அத்தை மனசில் நினைக்கிறாங்க, ரெண்டு பேரும் எப்போவுமே இதே மாதிரி இருக்கணும், சேர்ந்து வாழணும், எப்படியாவது ராகவ் கிட்ட பேசி அபியை சேர்த்து வைக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அபி காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு அப்படியே வராங்க. வந்தவுடனே பாட்டி அஞ்சலி எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி இப்போ பரவாயில்ல, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பரவாயில்லையா தான் இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லிட்டு ராகவ் சொன்னான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் அவர் ரெடியாக இருக்க சொல்கிறாரு, வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா இந்த கேஸு நல்லபடியாக முடியணும், முடிஞ்சிட்டோன்னே நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி நம்ம கோயிலுக்கு தான் போகணும், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளியும் சுந்தரியும் ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆமாம் இது ஒன்று தான் குறைச்சல், எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த அபியை ஏன் தான் இப்படி தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களோ தெரியல, பெரிய சாதனை, இதனால் இப்போ கோயிலுக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரிம்மா இப்போ பரவாயில்ல ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சரி வாம்மா டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து போயிட்டு டிஃபன் சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது அப்படியே அபி நின்றுட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன அபி நடந்ததே யோசிச்சுட்டு இருக்கியா, அதை பற்றி யோசிக்காத சரியா, நடந்ததை ஒரு கனவு மாதிரி நினச்சி மறந்துடு, அதையே நீ யோசிச்சுட்டு இருந்தனா ஒன்றுமே பண்ண முடியாது, எப்பவும் போல் வேலைக்கு போ, உன்னோட நீ என்ன நினைக்கிறியோ அதை செய் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது பொட்டிக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காத அபி, உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆமாம் பின்ன இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்குது, இனிமேல் இவளால் எப்படி போயிட்டு அங்கே வேலை செய்ய முடியும், எப்படி எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு சுந்தரி, நீ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க, எத்தனை வாட்டி உனக்கு சொல்லியிருக்கேன், யார் மனசையும் கஷ்டப்படுத்தாத, ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக பேசாத, நீ சொன்னால் நீ கேட்கவே மாட்டியா, எதுக்காக நீ அபி எப்படி கஷ்டப்படுத்தின, எல்லாருக்கும் பிரச்சனைங்க வரும் போகும், அதுக்காக அந்த பிரச்சனையும் நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா, இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி நீ போய் வெயிட் பண்ணுமா போமா, ராகவ் வருவார், வந்தவொடனே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை சொல்கிறாங்க. அப்படியே போய் அபி உட்காராங்க. உட்காரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்காக அவன் என் பேரை சொன்னான், எதுக்காக அவன் என்னை மாட்டி விட்டான், இது இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லையே, யார் மூலியமா இவன் செஞ்சான், எதுக்காக நம்மளை இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் ஆளாக்கினான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கே தான் ராகவ் வராரு. வந்தோடனே அபி நீ ரெடி ஆகிட்டியா, போகலாமா, போலீஸ் ஸ்டேஷன் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நான் ரெடி ஆகிட்டேங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. சரி அங்கே போயிட்டு நீ நடந்த எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் என்ன கேட்டாலும் நீ சொல்லு, அவனுங்க தான் குற்றவாளின்னு கிளியராக எல்லா எவிடன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, அவனுங்க நல்லா மாட்டுவானுங்க, அவனுங்க பின்னாடி யார் இருக்கான்றதையும் நம்ம பொறுமையாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்க, யார் இவன் பின்னாடி இருக்கான்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதுக்காக இவனை இப்படி பண்ண சொன்னாங்க, என்னை இப்படி அசிங்கப்படுத்தணும்னு எதுக்காக காத்துட்ருக்காங்க, அது மட்டும் இல்லை நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னாங்க, இதில் ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, நானும் நீங்களும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எதுக்காக அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, நீ போட்டு குழப்பிக்காத, எல்லாத்தையும் அப்படி யோசிச்சுட்ருக்காத சரியா, எல்லாத்தையும் பார்க்கலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனையும் சரி பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோமா, நீ அங்கே என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் சொல்லு சரியா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லைங்க அந்த ரவுடியை பார்த்து நான் ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அங்கே போய்